வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேரடி நெல் விதைப்புல வந்து களைக்கொல்லி மேலாண்மை பத்தி தான் பார்க்க போறோம். களைக்கொல்லி மேலாண்மை வந்து செலக்டிவ் ஹெர்பிசைட், அதாவது வந்து தேர்தல் உள்ள களைக்கொல்லி விதைச்சதுக்கு அப்புறம் நெல்லு முளைச்சு களை முளைச்சதுக்கு அப்புறம் அடிக்கிற போஸ்ட் எமர்ஜென்சி ஹெர்பிசைட், அந்த களைக்கொல்லி பத்தி தான் பார்க்க போறோம். என்ன விதமான களைக்கொல்லிகள் பயன்படுத்தணும், அது எப்போ பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், என்னென்ன களைகளுக்கு என்னென்ன விதமான களைக்கொல்லிகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நேரடி நெல் விதைப்பு பண்ற விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனையே பார்த்தீங்கன்னா களைகள் தான். நேரடி நெல் விதைப்பு பண்றதுல நிறைய விதங்கள் இருக்கு. அதுல வந்து புழுதியில வந்து நேரடி நெல் விதைப்பு பண்ணுவாங்க, புழுதியில மானாவாரியில வந்து நேரடி நெல் விதைப்பு பண்ணுவாங்க. வானம் பார்த்த பூமிங்கிற மாதிரி மழை பெஞ்சாதான் அந்த களைக்கொல்லி எதுவாக இருந்தாலும் பயன்படுத்த முடியும். மழை பெஞ்சாதான் முதல்ல விதையும் முளைக்கும். அந்த மாதிரி இடங்கள் சில இடங்களும் புழுதியிலே வந்து விதைக்கால் விதைச்சிட்டு ஈரத்துல விதைப்பாங்க, மிதி ஈரம் மாதிரி வச்சு நெல் முளைச்ச உடனே வந்து அதுக்கப்புறம் தண்ணி வச்சு அந்த மாதிரி களைக்கொல்லி வைப்பாங்க. சில இடங்கள்ல வந்து சேராக்கி வயல தெளிற அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுல வந்து ஆஹ் நேரடி நெல் விதைப்பு பண்ணுவாங்க. இது வந்து ட்ரம் சீடருக்கும் பொருந்தும் இந்த களைக்கொல்லி வந்து. அடுத்தது வந்து சூப்பர் சீடர், இந்த மாதிரி இதுகளுக்கும் நேரடியாக நெல் விதைப்பு பண்ற எல்லா இதுகளுக்குமே வந்து இந்த இது வந்து பொருந்தும். நேரடி நெல் விதைப்பு பண்றதுல வந்து அதாவது வந்து தெளிவு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து நேரடியாக நெல் விதைப்பு பண்றது, புழுதியில பண்றது, இந்த மாதிரி இதுகள் எல்லாத்துக்குமே வந்து களைக்கொல்லி தெளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மண்ணோட தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்கணும், மிதி ஈரம் இருக்கணும். மேலே மிதிச்சா வந்து ஆஹ் கால் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த சேரா இருக்கிற மாதிரி ஓரளவுக்கு மிதி ஈரம் இருக்கணும். ஆனால் தண்ணி கிடக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த களைக்கொல்லிகளை பயன்படுத்த முடியும். அப்படி நீங்கள் பயன்படுத்தினாதான் உங்களுக்கு வந்து நல்ல பலனே கிடைக்கும். நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னா தண்ணியே இல்லாமல் வந்து மருந்தடிச்சிடுறது. பார்த்தீங்கன்னா பயிரும் சேர்ந்து வந்து அப்படியே செவந்து மஞ்சளாக போக ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப முக்கியமானது, இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது வந்து இந்த களைக்கொல்லி பயன்படுத்தி ஒரு ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் களைக்கொல்லி அடிச்சதுலேருந்து மூணாம் நாள் வந்து கண்டிப்பாக வந்து திரும்ப வந்து தண்ணி வைக்கணும். இதையும் வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்றதில்ல. அப்புறம் பார்த்தா களை சாகலை அப்படிங்கிறது. களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து ஈரம் இருக்கணும். களைக்கொல்லி அடிச்சதுலேருந்து மூணாம் நாள் வந்து தண்ணி வச்சீங்கன்னா அந்த தண்ணி வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு வந்து மேடு தெரியாத அளவுக்கு அந்த தண்ணி கிடந்துட்டே இருக்கும். அப்படி கிடந்தா மட்டும்தான் அந்த களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி போய் சாக ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து களைக்கொல்லிகள் வந்து பயன்படுத்தாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத செலவு தான் தவிர நீங்கள் வந்து அடித்தோடனே வந்து களைகள் செத்துரும், நம்ம வந்து அடிக்கும்போது ஈரம் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து பாதிப்பு ஏற்படும். அதனால கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து நம்ம களைக்கொல்லிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், என்னென்ன களைக்கொல்லிகள் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு.
இந்த களைக்கொல்லிகள் எல்லாமே எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து விதைச்சதுலேருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ள வந்து களைக்கொல்லியை பயன்படுத்திடணும். அதுக்கப்புறம் போவிட்டீங்கன்னா வந்து களைகள் முத்திருச்சுன்னா கண்டிப்பாக வந்து கேட்காது. இதை நிறையா பேர் வந்து ஃபாலோ பண்ணுறதே இல்லை. களை இப்போ ஒரு முப்பது நாள், முப்பத்தஞ்சு நாள், நாற்பது நாள் இந்த மாதிரி டைமிங்கில் வந்து களைக்கொல்லிகள் பயன்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத செலவு தான். நீங்கள் களைக்கொல்லி அடித்தாலுமே வந்து களை வெட்டுற மாதிரி இருக்கும், இல்லை களையை வெட்ட முடியாமல் அந்த பயிர் அப்படியே விடுற மாதிரி இருக்கும். மினிமம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் இந்த கேப்புக்குள்ள வந்து கரெக்டாக வந்து களைக்கொல்லியை பயன்படுத்திடுங்க. இந்த மாதிரி நம்ம சொன்னால் கரெக்டாக ஈரம் வச்சு அடிச்சுட்டு அடிச்சதுலேருந்து மூணாம் நாள் திரும்ப தண்ணி வச்சு கண்டினியூஸாக அப்படியே தண்ணி வச்சு கொண்டு போகிறது வந்து கரெக்டாக கொண்டுட்டு போனீங்கன்னா இந்த களைகளை கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படி உள்ளவங்க மட்டும்தான் நேரடி நெல் விதைப்பு பண்ணி வந்து ஓரளவுக்கு வந்து அந்த களையிலேருந்து தப்பிச்சு வெளியே வரலாம். சப்போஸ் அப்போ விட்டுட்டு நான் முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் அடித்தேன் எனக்கு களை கேட்கல அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே பண்ண முடியாது. இருபது நாளைக்கு உள்ளே வந்து களைக்கொல்லியை பயன்படுத்திடுங்க. அது என்னென்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற Bispyribac sodium வந்து டென் பர்சன்டேஜில் வரும்.
Bispyribac sodium.
இது வந்து செலக்டிவ் ஹெர்பிசைட், அதே மாதிரி வந்து போஸ்ட் எமர்ஜென்சி ஹெர்பிசைட். இது வந்து நெல்லுக்கு வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல் வரையும் பயன்படுத்தலாம்.
ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றம்பது.
பதினஞ்சு நாளைக்கு மேலே போச்சுனாவே நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல் பில்லோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி பில்லு வந்து ஒரு அஞ்சு ஏழை ஆறு ஏழை இருந்துச்சுன்னா நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல் வரையும் பயன்படுத்தலாம். இது என்ன களைகளுக்கு கேட்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பில்வகை களைகளுக்கு தான் அதிகமாக கேட்கும். அகண்டை இலை களைகளுக்கு குறிப்பிட்ட சில களைகளுக்கு மட்டும்தான் கேட்கும். ஆனால் பில்வகை களைகளுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்தது வந்து almix. இது வந்து எட்டு கிராம்ல வரும். எட்டு கிராம் பாக்கெட்லேயும் வரும், டப்பாலையும் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கண்டிப்பாக சேர்த்து அடிங்க எட்டு கிராம். இது என்னென்ன களைகளுக்கு கேட்கும் பார்த்தீங்கன்னா அகண்டை இலை களைகள் எல்லாத்துக்குமே கேட்கும். எல்லார் வயல்லையுமே அகண்டை இலை களைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால கண்டிப்பாக வந்து இது எட்டு கிராம் சேர்த்துக்குங்க. இது கூட வந்து உங்க வயல்களில் கோரை இருக்கா அப்படின்னு பாருங்க. கிழங்கு கோரை, பூங்கோரை, அந்த மாதிரி எந்த கோரை இருந்தாலுமே கோரை இருக்கு அப்படின்னா இந்த மருந்து கண்டிப்பா சேர்த்து அடிங்க. டூ ஃபோர் டி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ. இது எதுக்கு டூ ஃபோர் டி சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரை வகை கிளைகள் எல்லாத்துக்குமே இது கேட்கும். ப்ளஸ் வந்து கால் கிலோவுக்கு மேலே வந்து சேர்த்து அடிக்காதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூட போட்டு அடிச்சா இன்னும் நல்லா கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அதிகமாக போட்டு அடிச்சீங்கன்னா பயிர் ஃபுல்லாக மஞ்சளாக போய் உட்காந்துரும். ஆனால் கரெக்டான அளவு போட்டு அடிச்சீங்கன்னா நல்லா கண்ட்ரோல் இருக்கும். களைகளுக்கு வந்து அந்த கோரை வகை களைகள் எல்லாமே அப்படியே பழுத்து உட்காந்துரும். பயிர் டக்குன்னு கிளம்ப ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து வந்து எங்கள் வயலில் வந்து கொடிப்பில்லு அதிகமாக இருக்குது. கொடி கொடியாக வரும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கொடிப்பில்லுக்கு வந்து என்ன வகை களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெனாக்ஸா புரோபி எத்தை ஒம்பது புள்ளி மூணு பர்சன்டேஜில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறுல இருந்து நூற்றம்பது எம்எல், பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால நூறுல இருந்து நூற்றம்பது எம்எல் பயன்படுத்தலாம். இது வந்து இந்த கொடி வகை களைகள் எல்லாத்துக்குமே கேட்கும். இதோட விலையும் வந்து கம்மி தான். நீங்கள் வந்து இந்த சன்ரைஸ் டெக்னிக்லாம் வாங்கி பயன்படுத்துறீங்கன்னா அது வந்து விலை அதிகமாக வரும். ஆனால் அது விலை கம்மியாக வரும், பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். அளவு வந்து கம்மியான அளவு போட்டால் போதும். ஆனால் நல்ல கொடி வகை களைகளுக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கும்.
இப்போ நம்ம சொன்ன களைக்கொல்லிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வகை பில்கள் எல்லாமே பில்லு, அகண்ட இலை களைகள், கோரை, கொடி பில்லு இது எல்லாமே இருந்துச்சுன்னா இது நாலுமே சேர்த்து தான் அடிக்கணும். உங்கள் வயலில் என்ன களைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி களைக்கொல்லிகள் வாங்கிடுங்க. தேவையில்லாமல் களைக்கொல்லிகளை கொண்டு போய் அதிக காசுகளை கொட்டிடாதீங்க. அதுக்காண்டி தான் வந்து ஒவ்வொரு களைக்கொல்லி என்னென்ன களைகளை கேட்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஈஸியாக வந்து இந்தந்த களைக்கொல்லிகளை மட்டும் சேர்த்து அடிங்க ஏக்கருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் நீங்களும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறக்காண்டி தான் ஒவ்வொரு களைக்கொல்லியும் என்னென்ன வேலை செய்யும், எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே விலை வந்து கம்மியாக உள்ள களைக்கொல்லிகள். அடுத்தது வந்து என் வயலில் வந்து கோரை தான் அதிகமாக இருக்குது, அகண்ட இலை களைகள் தான் இருக்குது, பில்லு இதெல்லாம் ரொம்ப இல்லை அப்படின்னு சொல்கிற கலை விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தலாம். இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் கம்பெனியில் வருது பசகரான் அப்படின்னு சொல்லி. இதோட கெமிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்டாசோன். இது வந்து செலக்டிவ் ஹெர்பிசைட், அதே மாதிரி வந்து போஸ்ட் எமர்ஜென்சி ஹெர்பிசைட், தேர்தரன் உள்ள களைக்கொல்லி, அதே மாதிரி வந்து முளைச்சதுக்கு அப்புறம் அடிக்கிற களைக்கொல்லி. இதோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து எட்நூறு எம்எல் வரை பயன்படுத்தலாம். இது வந்து கோரை வகை களைகள் எல்லாத்துக்குமே கேட்கும். அதே மாதிரி வந்து அகண்ட இலை களைகளுக்கு, மீடியமான கலை களைகளுக்கு எல்லாத்துக்குமே கேட்கும். இது வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கு அப்படிங்கிறாங்க. பயிர்களும் பெரிய அளவில் உட்காரல அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து சன்ரைஸ் அப்படின்னு சொல்லி வருது. இது வந்து கோரை கோரை தான் எங்கள் வயலில் இருக்கு, அல்லது வந்து அகண்ட இலை களைகள் கோரை மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் களைகள் இல்லை அப்படின்னா இந்த களைக்கொல்லி பயன்படுத்தலாம். இதோட கெமிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எத்தாக்சே சல்ஃபியூரான் பதினஞ்சு பர்சன்டேஜ் வரும். இது வெட்டபிள் கிரானுவல்ஸ் டைப்ல வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாமா, ஐம்பது கிராம் பயன்படுத்தினாலே போதும். இதுவும் வந்து கோரை வகை களைகளுக்கு கேட்கும். ப்ளஸ் வந்து அகண்ட இலை கலை, மீடியமான அகண்ட இலை களைகளுக்கு எல்லாத்துக்குமே கேட்கும். கோரை வகை களைகள்லாம் அப்படியே பழுத்து உட்காந்துரும். இதுவும் வந்து செலக்டிவ் ஹெர்பிசைடு, அதே மாதிரி வந்து போஸ்ட் எமர்ஜென்சி ஹெர்பிசைடு. இதுவும் வந்து களைகள் முளைச்சதுக்கு அப்புறம், நெல்லும் முளைச்சதுக்கு அப்புறம் பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லி. நம்ம ஆரம்பத்துல மேல சொல்லியிருந்த களைக்கொல்லிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா செட்டா வந்து எல்லாத்துக்குமே அடிக்கிறது. இந்த இப்போ நம்ம லாஸ்டா சொன்ன பசகரானும் சன்ரைஸும் வந்து செலக்டிவா வந்து எங்க வயல்ல வந்து கோரை ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப அதிகமா வந்து அகண்ட இலை களைகள் இருக்கு, இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா அந்த டூ ஃபோர்ட்டியும் almix ஐயும் எடுத்துட்டு இந்த களைக்கொல்லியில ஏதாவது ஒன்று சேர்த்து அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி அடிச்சீங்கனாலும் ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். தேவையில்லாம வந்து அதிகமாக கலை களைக்கொல்லிகளை வாங்கி பயன்படுத்தேன். அதே மாதிரி வந்து களைக்கொல்லி பயன்படுத்துகிற விவசாயிகள் வந்து ஒன் டைம் மட்டும்தான் களைக்கொல்லி பயன்படுத்தணும். அடிக்கடி வந்து களைக்கொல்லியை பயன்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க. இப்போ அடித்தோம் திரும்ப ஒரு பத்து பஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் அடிப்போம் மறுபடியும் அடிப்போம் அப்படிங்காம ஒரு டைம் அடிங்க. அந்த ஒரு டைம் அடிக்க கரெக்டாக இந்த சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே எல்லா களையுமே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுல ஈரம் இல்லாமல் களைக்கொல்லி அடிக்கிறது இல்லை, களைக்கொல்லி அடிச்சு மூணாம் நாள் தண்ணி வைக்கிறது இல்லை, அதுல இருந்து கண்டினியூஸாக தண்ணி வைக்கிறது இல்லை, காய போட்டுறது, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா களைகளுக்கு சுத்தமாக கேட்காது. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து என் வயலில் வந்து நான் வந்து நேரடி நெல் விதைப்பு தான் பண்ணுறேன். ஆனால் என் வயலில் நல்லா தண்ணி இருக்கும். நான் விதைப்புல இருந்தே கண்டிப்பாக வந்து விதைச்சு முளைச்சதுலேருந்தே தண்ணி வைக்க ஆரம்பிச்சிருவேன்.
அந்த மாதிரி வந்து இருக்கிற வயல்களில் வந்து நீங்கள் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தலாம். அது என்ன களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சில் ஆக்டிவ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அறுபது கிராம், அது கூட வந்து almix எட்டு கிராம் பவுடர் வந்து almix டெக்னிக் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எட்டு கிராம், இது கூட வந்து ஜிங்க் சல்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு எட்டு டு பத்து கிலோ, ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கிலோ மணல், இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா கலந்து உங்கள் வயலில் வந்து விதைச்சதுலேருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ள மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி வச்சிருக்கணும். இந்த களைக்கொல்லி பயன்படுத்தியில வச்சு இந்த களைக்கொல்லி அப்படியே போட்டு விட்டீங்கன்னா முளைச்ச களைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாக ஆரம்பிச்சிடும். நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் அது போட்டதுக்கு அப்புறமும் நிலத்தை காய போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா காய போடக்கூடாது. அதுக்கப்புறமும் வந்து கண்டினியூஸாக தண்ணி வச்சுட்டே இருந்தீங்கன்னா இந்த களைகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். நான் சொன்னதுல வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் அளவு. இந்த அளவை வந்து கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தாமல் கூட போடுறது, கம்மியாக போடுறது, கம்மியாக போட்டால் கூட பிரச்சனை இல்லை, அதிகமாக போடாதீங்க. அதிகமாக போட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு வந்து இது இதோட பாதிப்பு வந்து அடுத்தடுத்த போகத்துல தான் தெரிய ஆரம்பிக்கும், ரெசிஸ்டண்ட் ஆக ஆரம்பிக்கும். களைகள் எல்லாமே வீரியமாயிட்டே போச்சுன்னா நீங்கள் கொடுக்குற களைக்கொல்லிகள் எதுவுமே கேட்காது. இது வந்து பூச்சிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா வகைகளுக்குமே வந்து அது பொருந்தும் அந்த ரெசிஸ்டன்ட்ங்கிறது. அதனால வந்து கரெக்டாக அளவு சொன்ன அளவை மாற்றி போடாதீங்க. எங்கள் சைடில் வந்து நேற்று கூட ஒரு ஃபார்மர் சொன்னாங்க, எங்கள் சைடில் வந்து தொண்ணூறு கிராம் போட சொல்கிறாங்க கவுன்சில் ஆக்டிவ்லாம் எல்லாத்துக்குமே தொண்ணூறு கிராம் போட சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க விற்கணுங்கிறக்காண்டி தொண்ணூறு கிராம் இல்லை, அதை டபுளாக கூட இன்னும் போட சொல்லுவாங்க. நீங்கள் இவ்வளவுதான் அளவு, இந்த அளவில் போடுங்க, உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த களைக்கொல்லிகள் ஏதாவது எனக்கு தேவை, இந்த களைக்கொல்லிகள் வந்து எங்கள் சைடில் கிடைக்கல, நிறையா மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து சரியான களைக்கொல்லி வந்து கிடைக்க மாட்டேங்குது, இது தேவை அப்படிங்கிற விவசாயிகள் வந்து டிஸ்பிளேல தெரியிற அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து களைக்கொல்லிகள் வந்து வாங்கிக்கலாம், எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் வெளியில இருந்து வாங்குற விவசாயிக்கு மற்ற இடங்களை காட்டியும் உங்களுக்கு வந்து விலையிலையும் கம்மியாக தரோம். அதே மாதிரி வந்து களைக்கொல்லிகள் வந்து நீங்கள் அதிகமாக மினிமம் வந்து அஞ்சு ஏக்கருக்கு மேலே வாங்குற விவசாயிகளுக்கு வந்து டெலிவரி வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குற மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கு. அதனால வந்து டெலிவரி சார்ஜ் வந்து வராது, ஒன்லி மருந்துக்கு மட்டும்தான் பே பண்ண போறீங்க. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கு. யாரும் வேணுங்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து டிஸ்பிளேல தெரியுது அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.